ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா இது ஒரு தமிழ் மாதம், சூரியன் பெயர்ச்சியாகி மிதுன வீட்டுக்குள்ளாக செல்கின்ற பொழுது இந்த ஆனி மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள் இருக்குங்க. இந்த முப்பத்தி இரண்டு நாட்கள் கொண்ட இந்த ஆனி மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களை தான் ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் Rishabam அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிருத்திகை ரெண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும், ரோகிணி முழு நட்சத்திரமும், அதனை அடுத்ததான் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்குது பாருங்க, அதில் முதல் ரெண்டு பாதம், இதில் பிறந்த அனைவருமே ரிஷப ராசிக்குள்ளாக தான் அடங்குவீங்க. பொதுவாகவே Rishabam வந்து ஒரு நல்ல அற்புதமான ராசி. எந்த விஷயங்களுக்குங்க எதுலேயும் கொஞ்சம் ஆடம்பரமாக கொஞ்சம் ஜாலியாக அப்படி இருப்போங்க. பிறந்ததே வாழ்கிறதுக்காக தானே, வாழ்கிறதே நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகளை கொண்ட ராசிக்காரங்கன்னா அது ரிஷப ராசிக்காரர்கள் தான். எதிலுமே மென்மையானவர்கள், எதுலேயுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெருசாக தலையில் போட்டு எதையும் பிச்சுக்க மாட்டீங்க, பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் எல்லாம் மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தத்துவங்களை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள். உங்களுக்கு இந்த ஆனி மாதமானது என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறதாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் அமைப்பாக நமக்கு எப்போவுமே ஜீவனம் தான் ரொம்ப முக்கியம். ஜீவனம் வரணும்னா நமக்கு தொழிலோ உத்தியோகமோ வேலையோ ஏதோ ஒன்று போய் தான் ஆகணும், சம்பாதிச்சு தான் ஆகணும், குடும்பத்தை அப்போ தான் நம்ம ஓட்ட முடியுங்க. அந்த விதத்தில் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உத்தியோகத்திற்கு நல்ல அற்புதமான மாதமாக அமைகிறதுங்க. வேலை இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற மாதமாக இது அமையும். தாராளமாக நீங்கள் தேடலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமத்தன்மையை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பின்னாடி செட் ஆயிரும், கவலைப்படாதீங்க. எனக்கு இதில் முன் அனுபவம் பெரிய அளவில் இல்லையே, அப்படி இல்லையே, இப்படி இல்லையேன்னு சிரமப்படாமல் முதல்ல வேலையில் ஜாயின் பண்ணுங்க. வேலையில் ஜாயின் பண்ணாலே இந்த முறை நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் உண்டு ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம். அதே போல் உத்தியோகத்தில் இடமாற்றம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, நம்ம வீடு இங்கே இருக்குங்க, ஆஃபீஸ் வந்து அவ்வளோ தூரத்தில் இருக்குங்க, என்ன எதையாவது ஒன்று பண்ணி கொஞ்சம் குயிக்காக நகரணுங்க, நகர்ந்தால் தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியல அப்படிங்கிற மாதிரினா சில சட்ட சிக்கல்லாம் யாருக்கு ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையாக அதற்கு பக்கமாக இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆனி மாதம் யாருக்கெல்லாம் யோகத்தை நல்லா கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி தொழில் சார்ந்து இது நல்ல யோகத்தை கொடுக்கின்ற அமைப்புகள் இருக்குது. ஆக சுய தொழில் செய்கிறீங்க பாருங்க. எப்படிங்க சுய தொழில் செய்கிறீங்க பாருங்க. முதலீடுகள் போட்டு சின்னதாக சிறு குறு சில்லறை வணிகர்களாக இருக்கலாம், அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்துகிறவங்களாக இருக்கலாம். எல்லோருக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம். அதுவும் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் ரொம்ப சூப்பர், அற்புதமாக இருக்கும். ஆனி மாசத்துல நல்ல வருமான ஓட்டத்தையும் வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற அந்த காலம், அதுதான் இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஆனி மாசத்துல. அந்த காலம் நல்ல வருமான ஓட்டத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்தே தீருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. அப்போ நீங்கள் அதை தாராளமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அப்போ முதல் ரெண்டு வாரம், சாரி ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும், இந்த ரெண்டு வாரம் இந்த அமைப்புகளில் மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரிய பகவான் பயணிக்கின்ற அந்த காலம் உங்களுக்கு தொழில் சார்ந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து தரும். நல்ல உழைங்க, நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க, நல்ல வருமானத்தையும் பெறுவீங்க அந்த காலகட்டத்தில். நல்லா இருக்கும், சரிங்களா? அதை ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் இருக்குது பாருங்க, நிறைய அனுபவங்களை தரும். தொழில் உத்தியோகம் சார்ந்து யார் கூடலாம் தொழில் பண்ணலாம், யார் கூடலாம் பண்ணக்கூடாது, யார் நல்லவன் யார் கெட்டவன், இந்த மாதிரியான அத்துணை அனுபவங்களையும் ஏற்படுத்தி தருங்க. அந்த விதத்தில் அந்த அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். சரி, அப்போது வேலை உத்தியோகம் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதிலும் குறிப்பாக இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் தொழிலானாலும் உத்தியோகமானாலும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற அமைப்புகளில் நீங்கள் எந்த முக்கிய காரியம் பொருளாதாரம் சார்ந்து செய்யணும்னாலும் முதலா முதல் அமைப்புகள்லேருந்து ரெண்டாவது வாரத்தையும் மூதா மூணாவது வாரத்தையும் இந்த ரெண்டு வாரத்தையும் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த ஆனி மாதத்தில் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சிகளையும் அது பெற்றுக் கொடுக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஐயப்பாடுமே தேவையில்லை, சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் யோகமான மாதமாக அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அற்புதமான மாதம் தொழிலை பொறுத்த மட்டிலும். சரி, சுப நிகழ்வுகள்னு அடுத்து கேட்பீங்க, கல்யாணம்னு கேட்பீங்க, குடும்பத்தில் இன்னும் நல்லது நடக்கலையேன்னு கேட்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ரிஷப ராசி அன்பர்களுக்கும் அவர்களை சார்ந்த குடும்பத்தாருக்கும் இந்த மாதம் சுப நிகழ்வுகள், சுப செய்திகள் உங்கள் காதில் விழுகின்ற மாதமாக அமையும்.
என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஐயா நானே ரிஷபராசி முப்பது வயசாகுது இன்னும் எனக்கே கல்யாணம் ஆகலை அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த மாதம் நல்ல வருமான ஓட்டத்தை எப்படி பெற்று கொடுக்குமோ அதுபோல இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புதமான மாதமாக அமைகிறது. அற்புதமான மாதம் நண்பர்களே. அந்த last ten days is a very important period அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நல்ல சுபகாரிய முயற்சிகளை எல்லாம் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல ஒரு மாற்றங்களை வழங்குகின்ற மாதமாக இம்மாதம் அமைகின்றது. ஆக புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் சிரமப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு வழங்கும். குலதெய்வத்தை மனதார இறுக பிடித்து வழிபாடு செய்யுங்கள். இறைவனினுடைய பெரும் கருணையினாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக எனதருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளின் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியும் சிறப்பு மிகுந்து காணப்படும் நண்பர்களே. உங்கள் பிள்ளைகளுடைய உத்தியோகம், உங்களுடைய பிள்ளைகளுடைய தொழில், உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல மேம்படும். பிள்ளைகளால், அதாவது ஒரு தாய் வந்து தன் மகனை பெற்றெடுத்த பொழுது கூட பெறாத சந்தோஷத்தை தன் மகனை பெறும் சான்றோன் நல்லவன் ஒரு வல்லவன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அடைவாளாம் அப்படின்னு நம்முடைய திருக்குறள்கள் சொல்லுதுங்க. அப்படி அதாவது ஈன்ற பொழுதினில் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் வந்து அப்படியே பெரிதுவக்குவாள் அப்படின்னு சொல்லும், மகிழ்ச்சியில் அப்படியே பெருமிதம் கொள்வாள் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த முறை உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்கூடாக காண்பீர்கள். சரி, அதேபோல் அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் தடைபட்டிருந்த ரிஷபராசி நேயர்களுக்கும் உயர்கல்வி இதுதான் படிக்க போகிறோம், இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து அதில் சேர்றதுக்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு. அந்த விதத்திலே உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கின்ற அற்புதமான மாதம், உயர்கல்வியில் ஏற்றத்தை வழங்குகின்ற மாதமாகவும் இது அமையுதுங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாதம்ங்க இது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அதனை அடுத்த அமைப்பாக பொருளாதாரத்தில் ஓரளவு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதுபோல கடன் தொந்தரவுகளையும் குறைக்கக்கூடிய மாதம். யாரெல்லாம் கடன் தொந்தரவுல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கடன் அமைப்புகள் எல்லாம் மட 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 மடன் குறையும். ஆக ஓரளவு ஓரளவுக்கு கம்ப்ளீட் அடையாது, ஓரளவுக்கு கடனை குறைச்சிருவீங்க. அதே போல் உடல்நல தொந்தரவுகளும் மடமடன் குறையும் காலம். சரியான மருத்துவம் மருத்துவம் எல்லாம் கிடைக்கும். அதுவும் ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஹெல்த்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதில் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா தெரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க.
வேலை, பொருளாதாரம், குழந்தை பாக்கியம், திருமணம் இதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பொது நிகழ்ச்சிகள், ஒரு கோவில் கட்டுறதா இருக்கலாம், இல்லை ஒரு ஊரில் செடி வளர்க்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு ஊரில் பஞ்சாயத்து பண்ணுறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று பொது நிகழ்வுகளில் நீங்கள் அப்படி முன்னிற்கக்கூடிய வாய்ப்புகள் சில ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஏற்றம் மிகுந்த காலம் இது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப் பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக்கிடணும். அது ஒரு புறம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுகளில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கின்ற இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளோடு சில நேரங்களில் சின்ன சின்னதாக கருத்து உரசல் ஏற்படும், முட்டும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் பெரிதுபடுத்தாமல் தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்று வழிகாட்டுவதை விட்டுவிட்டு அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்காமல் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு புறம். அதே போல் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணுங்க. ஆகையினால இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு பெரும்பான்மையான பகுதி நன்மை உண்டு. சரிங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். எங்கேயாவது சின்ன சின்னதான கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் வீற்றிருக்கின்றார். அடிக்கடி மனக்குழப்பத்தை தந்து கொண்டே இருப்பார். எல்லாவற்றையும் நன்றாக செய்வீர்கள், ஆனால் அந்த ப்ராசஸ் இருக்கு பாருங்க, அந்த மனக்குழப்பம் நிறைய ஏற்படும். அந்த மனக்குழப்பத்தினாலேயே நீங்கள் ரொம்ப தடுமாறுவீங்க. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக உடல் நிலையில நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆனால் கம்ப்ளீட்டாக தீராது, விட்ட குறை தொட்ட குறையா சின்ன சின்னதாக தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஆனி மாதத்தோட கடைசி பத்து நாள் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க அந்த கடைசி பத்து நாள். அப்போ யாரின் விமர்சனத்தையும் காதில் வாங்காமல், அதை வாங்கினாலும் மூளைக்கு ஏற்றாமல் உங்களுடைய செயல்களில் நீங்கள் செயல்பாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அந்த ஒரு விஷயத்தை பார்த்து இருந்துக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிதானமான செயல்பாடுகள் ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாளில் தேவை. அப்போ தான் சின்ன சின்ன தொந்தரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், உடல்நிலை தொந்தரவுகள் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்படும். கடைசி பத்து நாள் மட்டும் ரிஷபராசினியர்களுக்கு சொல்கிற அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரு மந்தமான நாள், மனக்குழப்பத்திலும் பொருளாதார வளர்ச்சிக்கும் அந்த ஒரு பத்து நாளை மட்டும் கொஞ்சம் பார்த்து நகர்ந்துக்கிட்டிங்கன்னா மேன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இந்த மாதம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் பெறுவதும் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வாழ்வில் ஏற்படுத்தும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே ஒரு பதினைந்திலிருந்து இருபது சதமானத்திற்கு உட்பட்ட ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தின் தசாபுக்தி பலனின் ஏற்றத்தை இறக்கத்தை தான் அது குறிக்குமே தவிர பெரிய மாற்றங்களை இது கொண்டு வந்துடாது. உங்களுடைய ஜாதக தசாபுக்திகள் நன்றாக இருந்தால் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். நல்ல நகர்வு இருக்கும், நன்றாகவே இருக்கவும் செய்வீர்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.